இந்தியாவின் இரும்பு மனிதனாக உயர்ந்த வல்லபாய் பட்டேல் வகுப்பறையில் இவர் வாத்தியார் தாமதமாக வந்து பையனுங்க சத்தம் போட்டாங்கன்னு எல்லாம் பெஞ்சு மேலே ஏறுங்கன்னாரு. எல்லா பையனும் ஏறிட்டான். ஏன்னா சொல்றது வாத்தியார். ஒரே ஒரு பையன் மட்டும் எந்திரிக்காம அப்படியே பெஞ்சில் உட்காந்துருந்தான். பார்த்தாரு வாத்தியார், இவ்வளோ பையனும் எந்திரிச்சிட்டா ஒருத்தன் மட்டும் உட்காந்துருக்கான், உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமா? ஏய் எந்திரினாரு. எந்திரிக்கல, அப்படியே உட்காந்துருந்தான். உன்னை தான் சொல்கிறேன், கெட் அப், எந்திரி. எந்திரிச்சு நின்னான் பையன். பெஞ்சு மேலே ஏற சொல்றேனே, ஏற மாட்டேன். ஆசிரியருக்கு அதிர்ச்சியாக போயிடுச்சு. ஏற மாட்டியா? ஆசிரியர் ஆர்டர் போடுற, எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க, நான் ஏன் ஏறணும்? பெஞ்சு மேலே ஏற வேண்டியது நீங்கள் இல்லை, நான் பெஞ்சு மேலே ஏற வேண்டியது வாத்தியார் இல்லை. நான் ஆசிரியர் ஆடிட்டாரு.